الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். மேலும் உங்கள் இறைவன் இவ்வாறு அறிவித்திருந்ததையும் நினைவு கூறுங்கள். நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாயின் நிச்சயம் நான் உங்களுக்கு மென்மேலும் வழங்குவேன். நீங்கள் நன்றி கொள்வீர்களாயின் திண்ணமாக எனது தண்டனை மிக கடுமையானதாகும். எல்லா புகழும் அகிலங்களின் அதிபதியான அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அவனது சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் அவர் கொடையாய் அல்லாஹ்வினால் உலகிற்கு அனுப்பப்பட்ட அல்லாஹின் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள், சத்திய நபித்தோழர்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்களுக்கு முன்னால் திருக்குர்ஆனுடைய 14வது அத்தியாயம் சூரா இப்ராஹிமுடைய 7வது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டது. இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் இறைவனுக்கு நன்றியுள்ளவனாக திகழ வேண்டும் என்று சொல்கிறார். சாதாரணமாக நன்றி மறந்து வாழக்கூடிய மனிதனை இந்த மனிதர்கள் விரும்புவதில்லை. நம்ம சாதாரணமாக ஒரு சின்ன உதவி கேட்குறோம். அதாவது நீங்கள் பேங்க்குக்கு போகிறீங்க, பேனா கொண்டு போகலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்வாங்க? பக்கத்தில் பேனா வாங்குவோம். அவர் பேனா கொடுக்கும்போது முடிய கழட்டி தான் கொடுப்பார். ஏன்னா திருப்பி பேனா அவர் இல்லை. பேனா திருப்பி கொடுக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? Thanks சொல்லுவோம், நன்றின்னு சொல்லுவோம். நம்ம thanks எல்லாம் வந்துட்டு என்னடா ஒரு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். ஒரு அற்பமான உதவி, ஒரு சிறிய பேனா கொடுத்து ஒரு 2 லைன் எழுதுறதுக்கு கொடுத்த பேனா. நாம் ஏதாவது ஒரு உதவியை இந்த பூமியிலே செய்தால், அந்த உலகத்தில் செஞ்சோம்னா நம்ம நன்றியை எதிர்பார்க்குறோம். இது மனித இயல்பு. இந்த நன்றி மறப்பது நன்றுன்னு சொல்கிறாங்க. நன்றி இல்லாதவனை நன்றி கெட்டவன்னு சொல்கிறோம். நாம் தேவைப்படும் போது சில நேரங்கள் உதவி செஞ்சுருப்போம். நமக்கு தேவைப்படுமோ அவன்கிட்ட போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ அவன் என்ன செய்வான், நம்ம எது உதாசீனப்படுத்தினான்னா கொஞ்சம் கூட நன்றி இல்லாதவனாக இருக்கிறான், அவன் கஷ்டப்படும் போது நான் உதவி செஞ்சேன், எனக்கு தேவையான போது தரமாட்டேங்கிறான். இது மனித இயல்பில் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம என்றைக்காவது அல்லாஹ் நம் மீது பொழிந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை பொறுத்து நான் நினச்சி பார்த்துருக்கிறோமா? அல்லாஹ் நமக்கு என்னென்ன அருள் வளங்களை நம் மீது சொரிந்திருக்கிறான் என்பதை பார்த்துருக்கிறோமா? அல்லாஹ் இதே சூரா இப்ராஹிம் 34வது வசனத்துதான், வாத்தாக்கும் மின் குல்லி மா சஅல்துமூ வைன் தஉத்து நிஅமத்துல்லாஹி லா தூசுஹா.
மேலும் நீங்கள் அவனை வேண்டிக் கொண்ட அனைத்தையும் அவனே உங்களுக்கு வழங்கினான். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் கணக்கிடுவீர்களாயின் அவற்றை உங்களால் வரையறுக்கவே முடியாது. இன்னல் இன்சான லலூமுன் கஃபார். உண்மையாதனில் மனிதன் பெரும் அநீதியாளனாகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கின்றான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் நம்மை இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான். படைப்பதற்கு இந்த உலகத்தில் உயிர் வாழணும்னா நமக்கு உண்ணுவதற்கு உணவு தேவை, பருகுவதற்கு நீர் தேவை, சுவாசிப்பதற்கு காற்று தேவை. அதற்கு காற்றில் ஆக்சிஜன் தேவை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் பிறக்கும் போது ஒவ்வொரு குழந்தையும் கையில் சிலிண்டர் கொண்டு வருதா ஆக்சிஜனுக்கு? சாப்பாடு தண்ணிக்கெல்லாம் எங்கே போனால் தண்ணி பாட்டில் கொண்டு வரோம், அது மாதிரி தண்ணி கொண்டு வரோமா? எவரெஸ்ட் போன்ற உயர்ந்த சிகரங்களில் ஏறுவதற்கு என்ன செய்வாங்க? ஆக்சிஜன் சிலிண்டரை முதுகில் கட்டிட்டு போவாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் சுவாசிப்பதற்கு காற்று கிடையாது, அங்கே பிராண வாயு கிடையாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே உயிர் வாழக்கூடிய மனுஷனுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களுக்கும் என்ன தேவை? இந்த மூணு தேவை: உணவு, நீர், காற்று, குறிப்பாக அதுக்கு ஆக்சிஜன். இது மூணு இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த உயிரும் உயிரினம் வாழ முடியாது. உதாரணமாக சாப்பாடு இல்லாமல் ஒரு மனுஷன் எத்தனை நாள் வாழலாம்?
ஒரு நாள், ரெண்டு நாள்.
ஒரு 10 நாள் கூட இருக்கலாம் வச்சுக்கோங்க. தண்ணி குடிக்காமல் ஒரு சில மணி நேரங்கள் இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கோங்க. சுவாசிக்காமல் எத்தனை நிமிஷமாக இது சில நிமிடங்கள் கூட தாங்காது. சில உதாரணமாக இன்றைக்கி அங்கங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு தர்ணா பண்ணுறாங்க, வேலை நிறுத்தம்லாம் பண்ணுறாங்க. ஆக்சிஜன் உருவாக்குறது எது? இது அல்லாஹ் வந்து சைக்கிள் வச்சுருக்கான். அந்த உலகத்தில் வந்து காற்று இருந்தால் கூட திடீர்னு வந்து டெல்லியில் வந்து செய்கிறாங்க, மனிதன் வாழ்வதற்கு தகுதியற்ற நகரமாக மாறிட்டு இருக்கு, காற்று மாசு இருக்குது, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ், காற்றுடைய தரமுடைய இது வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பொல்யூஷன் இருக்குது, மூச்சு திணறல் வருது, அதெல்லாம் சொல்கிறாங்க. இவர் நமக்கு பார்க்குறோம், அதிகமாக புகை வந்துச்சுன்னா சில நேரத்துக்கு வாசனை திரவியங்கள்னால என்னது அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனோட அளவு வந்து குறைந்து விடுகிறது. அது மூலமாக மூச்சு திணறல் ஏற்படுது. அதனால் ஆக்சிஜன் சிலிண்டர் வைக்கிறாங்க, சப்போர்ட் வைக்கிறாங்க. இப்போ ஆக்சிஜன் உற்பத்தி செய்கிறது யார்? மரங்கள் இல்லையா, தாவரங்கள், பிளான்ட்ஸ். அதுதான் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொண்டு நாம் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜன் தருது. தாவரங்கள்லாம் முடிவு செஞ்சு நாங்கள் இனிமேல் ஆக்சிஜன் உருவாக்க ஸ்ட்ரைக் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்?
நம்ம போயிடுவோம்.
நம்மளும் ஸ்ட்ரைக் ஆகிடும். அதாவது இன்றைக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உலகத்தில் உள்ள தாவரங்கள் அவை ஆக்சிஜன் உற்பத்தியை நிறுத்திவிட்டால், இப்போ உதாரணம் கவர்மெண்ட் என்ன செய்யுன்னா உணவு சேகரிப்பு கிடங்குகள் வச்சுருக்கோம், உணவு தானியங்கள் சேகரிப்பு, தண்ணீருக்கான சேகரிப்பு இருக்காங்க, குளங்கள், ஆறுகள், ஏரிகள்லாம் இருக்குது. அது காற்றுக்கு ஏதாவது சேகரிக்கக்கூடிய இடம் இருக்குதா? இல்லை. ஆனால் ஒருவேளை விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தாவரங்கள் ஆக்சிஜன் சப்ளை நிறுத்திடுச்சுனாக்க இந்த ஆக்சிஜன் வந்து எத்தனை நாளைக்கு போதும்? மேக்ஸிமம் 3 டேஸ் தான் அவைலபிள்னு சொல்கிறாங்க. 72 மணி நேரத்தில் முழு ஆக்சிஜன் தீர்ந்து போயிடும். உலகத்து நம்ம மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களும் இறந்து போயிடும். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்வு மிக்க அந்த அல்லாஹ் எவ்வளவு அற்புதமான ஒரு மைனூட்டான ஒரு படைப்பு படைச்சிருக்கிறான். ஒரு சைக்கிள் இது நிறுத்தவே இல்லை. ஒரு இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 800 கோடி மக்கள் இருக்கிறோம் இல்லையா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 100 கோடி இருந்திருப்போமா? அதுக்கு முன்னாடி அப்போ நான் எத்தனை ஆயிரம், அதே போல் மனிதர்களுக்கு தான் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படலை, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படலை, உணவு பற்றாக்குறை ஏற்படலை, காற்று கிடைக்காதனால் இத்தனை உயிர்கள் இறந்து விட்டன. எங்கேயா பார்த்துருக்கோமா? பசிப்பட்டியான இருந்திருக்காங்க. அதுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பிரச்சனை. மனிதன் என்ன செய்யலை, அதுக்கான சரியான ஏற்பாடு செய்யலை. அல்லாஹ் கொடுத்துருக்கான், அவன் பதுக்கி வைக்கிறான், ஏழை எளியவருக்கு கிடைக்காம செய்கிறான். உணவு வீணடிப்பான ஒழிய ஏழை எளியவருக்கு தரமாட்டான். இது மனிதனுடைய கோளாறு, இறைவனுடைய கோளாறு அல்ல. தண்ணீர் கிடைக்காமல் இறந்து விட்டார்கள் பார்க்க இல்லை, காற்று கிடைக்காமல் இறந்து விட்டால் பார்க்க முடியாது. ஆனால் இவை எல்லாற்றையும் அல்லாஹ் தான் என்ன செய்கிறான், பொதுவாக படைத்திருக்கிறான். இப்போ இதுக்கு நன்றி செலுத்தணும்னா வாழ்நாள் பத்தாது. நம்முடைய உடலை எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக கேமரா வாங்குகிறோம், ஃபோன் வாங்குகிறோம். ஃபோனில் என்னங்க பார்க்குறோம்? இப்போ என்ன ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, ஆப்பிள் ஃபோன் இருக்குது, அந்த ஃபோன் இருக்குது. எத்தனை பிக்சல் கேமரா இருக்குது? ஃப்ரண்ட் கேமரா எத்தனை பிக்சல், பேக் கேமரா எத்தனை பிக்சல், மிஞ்சி போனால் எத்தனை மேக்ஸிமம் எத்தனை எவ்வளோ பிக்சல்ஸ் இருக்குது இளைஞர் சொல்லுங்கள். 34 பிக்சல்ஸ். அதுதான் பெரிய ஹைஃபை கேமரா. சரி, பெரிய கேனன் அந்த மாதிரி கேமரா வேணால் எவ்வளோ 50 பிக்சல்ஸ் இருக்குமா? அவ்வளோதான். நம்முடைய கண்ணுடைய பிக்சல்ஸ் எவ்வளோ தெரியுமா? 500 பிக்சல்ஸ். அந்த மாதிரி ஒரு கேமராவே இல்லை இந்த உலகத்தில்.
கண்ணுல இருக்கிற
கண்ணுக்கு இருக்கக்கூடிய பவர் 500 பிக்சல்ஸ் இருக்குது.
நல்லா
அதாவது இந்த உலகத்தில் மிக சிறந்த கேமராவோட கிட்டத்தட்ட 15 மடங்கு 20 மடங்கு கண் அளவுக்கான பிக்சல்ஸ் கொண்ட கேமரா உலகத்தில் இதுவரை செய்ய முடியலை.
இது
அதே போல மூளை இருக்கிறது இல்லையா? அப்படி ஒவ்வொன்றையும் யோசிச்சு பாருங்க. கண்ணுக்கு எங்கேயாவது கனெக்ஷன் இருக்கா? நட்டு போல்ட்டு எங்கேயா இருக்கா? அல்லாஹ் தஆலா ஒரு திரவத்தில் மிதக்க வச்சிருக்கான். அந்த லென்ஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகுது. எதுக்கு கண்ணாடி போகிறோம்னா ஏதோ அதில் கொஞ்சம் இது இருக்குன்னு. அப்போ கண்ணு வந்து அப்படி மிதக்குது, ஒரு பால் மாதிரி உள்ள தண்ணீர் மாதிரி மிதச்சிட்டு இருக்கு. அதில் கருவழியை வச்சுருக்கான், அது வெள்ளை படலத்தை வச்சுருக்கிறான், அது மெல்லிய நரம்புகளை வச்சுருக்கிறான். இப்படி ஒவ்வொன்றை குறித்தும் நீ யோசித்து பார்த்தீர்கள் என்றால் நல்லா சொல்கிறான், வைன் தவுத்து நேமத்துல்லாஹி லா துஹ்சுஹா. அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு நீங்கள் என்ன, you cannot count it.
உங்களால் என்ன செய்ய வரையறுக்க முடியாது. இந்த உலகத்தில் கொஞ்சம் இதயம் வந்து துடிச்சிட்டே இருக்குங்க. உதாரணமாக ஃபேன் வந்து எவ்வளோ நேரம் ஓடும்? நம்ம கொஞ்சம் ஓடிட்டே இருக்குது, நீங்கள் ஆஃப் பண்ணவே இல்லை, என்ன ஆகும்? மோட்ரு புகஞ்சு போயிடும். உலகத்தில் மனிதன் உருவாக்கக்கூடிய எந்த ஒரு கருவியும் அப்படித்தான். ஆனால் நம்முடைய இதயம் துடித்து கொண்டே இருக்கிறது, நம்முடைய உடல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. குழந்தை பிறந்ததிலிருந்து அவன் 100 வயது வாழ்ந்தால் கூட எப்போ இந்த லேப்டாப் அந்த துடிப்பை நிறுத்துதோ அப்போ தான் ரூஹ் பிரியுதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நம்ம உலகத்தில் பார்ட்ஸ் எல்லாம் கண்டினியூஸாக இயங்கிக்கிட்டே இருக்குது. இந்த இயக்கத்தை கொடுத்தது யார்? அல்லாஹ். அதே போல நம்முடைய நரம்புகள் நரம்பு ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இருந்து அந்த பிளாக் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் செய்யக்கூடிய ஒரு கார்டியாலஜி சர்ஜன்ட்டை போய் கேட்டு பாருங்கள். ஒரு செயற்கை இதயத்தை நம்ம வாழ்வை பொருத்திடுவாங்க, இதயத்தோட வாழ்வை பொருத்திடுவாங்க. நம்ம இதயத்தில் ஆப்ரேஷன் செய்வாங்க, அதில் வாழ்வு ஸ்டண்ட் வைக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு அடைப்பை எடுப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடைப்பை எடுக்கிறதுக்கும் நம்ம உடம்புல எக்ஸ்ட்ரா நரம்பு வச்சுருக்கான், எக்ஸ்ட்ரா வெயின்ஸ் வச்சுருக்கான். அந்த பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்களுக்கு கேட்டு பாருங்களேன், எங்கே காலில் இருந்து கிழிச்சிருப்பாங்க, காலிலேருந்து என்ன செஞ்சிருப்பாங்க, அங்கேருந்து இந்த வெயின்ஸ் எடுத்து அங்கே பொருத்திருப்பாங்க. அப்போ அல்லாஹ் நம்முடைய உடம்புலேயே நமக்கான நிவாரணத்தை வச்சுருக்கிறான். இப்படி ஒவ்வொன்றையும் பார்க்கணும். கலீஃபா ஹாரூன் ரஷீத் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆட்சியாளர் ஒருவர். அவர்கிட்ட இப்னு சம்மாக்குன்ற ஒரு அறிஞர் வர்றார். இப்னு சம்மாக்குன்ற அவர் ஒரு மிகப்பெரிய அறிஞர். அவர் வந்துட்டு கலீஃபாட்ட கேட்குறாரு, கலீஃபா அவர்களே, உங்களுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய பறந்து விரிந்த நிலப்பரப்புக்கு நீங்கள் அதிபதியாக இருக்கிறீங்க, பல லட்சக்கணக்கில் சதுர மைலுக்கு ஆட்சியாளராக இருக்கிறீங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு கோலை தண்ணி கிடைக்கலாம் என்ன செய்வீங்க? அப்போ சொன்னாராம், என் ஆட்சியில் பாதியை கொடுத்தாவது அந்த தண்ணிக்காக செலவழிப்பேன். சரி, நீங்கள் தண்ணி குடிச்சிட்டீங்க, அந்த தண்ணீர் உங்களை சிறுநீர் வெளியேறலைன்னு வச்சுங்க, யூரின் போகலை, என்ன செய்வீங்க? என் முழு ஆட்சியும் கொடுத்துருவேன். அதை சரி பண்ணுவதற்காக இந்த ஒரு கோடை தண்ணீர் கூட ஒரு ஆட்சி போதுமானதாக இல்லை. அப்படி என்றால் நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள். கிட்னி டயாலிசிஸ் பேஷண்ட்டை போய் பாருங்கள், எவ்வளோ சிரமப்படுறாங்க. சிறுநீரகம் சரியாக வேலை செய்யலைன்னா என்ன, நமக்கு குடிக்கிற தண்ணி, இந்த சாப்பிடக்கூடிய சாப்பாடு கழிவாக வெளியேறணுங்க. வெளியேறலைன்னு வச்சுங்களேன், எவ்வளோ பெரிய அவஸ்தை. அது இந்த கல் உருவாயிடுச்சு, கிட்னியில் ஸ்டோன் உருவாயிடுச்சு. இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், அங்கே நோயாளிகள் படக்கூடிய அவஸ்தையை பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ் சுக்குர் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். ஆனாலும் அல்லாஹ் என்ன சொல்றான், மனிதன் எப்படி இருக்கான் தெரியுமா? அவன் இறைவனை மறந்தவனாக இருக்கிறான். அவன் இறைவனை மறந்தவனாக இருக்கிறான். இன்னல் இன்சானில் ரப்பிஹி லகனூத், திண்ணமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கொண்டவனாக இருக்கிறான்.
திங்க் பண்ணி பார்க்குறதே இல்லை. அல்லாஹ்வுடைய அருளினால் தான் நம்ம வந்து ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம். பிறக்கும் போது ஏதாவது ஊனத்தோடு படைச்சிருந்தான்னா, பிறக்கும் போது நம்ம கண் பார்வை இல்லைன்னா, காது கேட்கவில்லை என்றால் நம்ம நினைக்கிறோம், நான் சம்பாதித்தது, நான் உழைத்தது, நான் சிந்திச்சேன், நான் யோசித்தேன், நான் முடிவெடுத்தேன் என்று நான் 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 என்று சொல்கிறான். இந்த அறிவை கொடுத்தது யார்? இந்த பார்க்கக்கூடிய, இந்த கண்ணுக்கு பார்க்கக்கூடிய திறனை கொடுத்தது யார்? செவிக்கு கேட்கக்கூடிய அந்த உணர்வை கொடுத்தது யார்? நாவுக்கு பேசக்கூடிய திறனை கொடுத்தது யார்? இதெல்லாம் அல்லாஹ் தான் கொடுத்தான். இதெல்லாம் கொடுக்கலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. உடலுக்கு வலிமையை கொடுத்தது யார்? இதெல்லாம் கொடுக்கலைன்னா என்ன செய்யணும்? மனிதன் ஒன்றுமில்லாதவனாயிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சாப்பிட்றோம் இல்லையா, விதவிதமாக சாப்பிட்றோம். அறுசுவைகளை உணரக்கூடிய நாவை கொடுத்துருக்கான். நாவில் உள்ள அந்த பட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, டேஸ்ட் தெரியல. எது வரைக்கும் டேஸ்ட் தெரியும்? நாக்கில் வரைக்கிற வரைக்கும் தான். நாக்கை விட்டு கீழே போச்சுன்னா தெரியும். எல்லாமே ஒன்று தான். கசப்பு ஒன்று தான், விஷமும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். பிரியாணியாக இருந்தால் கூட டேஸ்ட் தெரியும். டேஸ்ட்டே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணியை சாப்பிட குடித்தாலும் அப்படி தான் இருக்குது, டீயை குடித்தாலும் அப்படி தான் இருக்குது, பிரியாணி சாப்பிட்டா அப்படி தான் இருக்குது. மனுஷன் உயிர் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை.
அதுதான் நாக பாசம்.
நாக்குல அந்த டேஸ்ட் பட்ஸ் வச்சுருக்கான். சுவை உணரக்கூடிய சுவை மட்டும் கூட அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான்னா, அதே மாதிரி நம்ம வேதனை உணரக்கூடியது எது? வலி எதுக்கும் உணரும்? நம்ம தோல் தான் நம்ம நினைக்கிறோம், உள்ளே இல்லை. அதாவது டாக்டர் ஏதாவது இது பிரச்சனைனா ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் போனதுன்னா தோலில் என்ன வச்சு குத்தி பார்ப்பார். ஒரு ஊசி வச்சு வலிக்குதா, இங்க வலிக்குதா, அந்த வலிக்கலைன்னா அந்த இடத்துல தோல் செத்து போகுதுன்னு அர்த்தம். அதனால் அல்லாஹ் தஆலா மறுமையில சொல்கிறான், இந்த மனித நரகத்திலே போடக்கூடிய மனிதனுடைய வேதனைகளை சுவைப்பதற்காக நம்முடைய தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்போங்கிறான். நகம், முடி ஒவ்வொன்றையும் நீ பாருங்க. நகத்துக்கு ஒரு வேல்யூ இல்லைங்க, முடிக்கு ஒரு வேல்யூ இல்லை. ஆனால் அந்த முடி கொட்டி போச்சுன்னா மீண்டும் அந்த வழுக்கையை மறைக்கிறதுக்கு மனுஷன் படக்கூடிய பாடு இருக்குது. முடியுதா? இப்படி ஒவ்வொன்றாக நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் இறைவனுடைய அருட்கொடைகளுக்கு நீங்கள் கணக்கிடவே முடியாது. அலம் நஜ அல்லஹு ஐனைன் வலிசான வஷபத்தைன் வ ஹதைனாஹு நஜ்தைன். அவனுக்கு நாம் இரு கண்களையும் ஒரு நாவையும் இரு உதடுகளையும் அளிக்கவில்லையா? மேலும் நன்மை மற்றும் தீமையுடைய தெளிவான இரு வழிகளை நாம் அவனுக்கு காட்டிவிட்டோம். அப்போ என்ன இருக்கணும்? நன்றி செலுத்துவனா இருக்கணும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள் இல்லையா? அல்லாஹ்வுடைய இறுதி தூதர், அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரிய ஹபீப். அவங்க என்ன செய்வாங்க? இரவுல தன்னோட கால்கள் வீங்கும் அளவுக்கு தொழுவாங்க. தொழுகையில் வந்து சூரத்துல பக்ரா ஓதுவாங்க, சூரத் ஆல இம்ரான் ஓதுவாங்க, சூரத் நிசா ஓதுவாங்க. கால்லாம் வீங்கி போயிருமா. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, யாரை சொல்லா, நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? நீங்கள் தான் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டவராச்சே, நீங்கள் எவ்வளோ சிரமத்துக்கு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா, அஃபலா அகூனு அபுதன் ஷக்கூரா, நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக திகழ வேண்டாமா?
அப்போ எப்படி நன்றி செலுத்துறது? நம்ம மற்றவங்க தான் thanks சொல்கிறோம், அவங்க செஞ்ச உதவி மாதிரி அதோட ஜாஸ்தி செய்கிறோம். இப்போ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது என்ன? அல்லாஹ் நமக்கு எதனையெல்லாம் கடமையாக்கி இருக்கிறானோ அந்த கடமைகளை செய்ய வேண்டும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், மூணு விதமான கடமைகள். ஒன்று, ஒருவன் தனக்குத்தானே செய்ய வேண்டிய கடமைகள் ஹுக்கூக்குன் நஃப்ஸ். இன்னொன்று அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஹுக்கூக்குல்லா. மூணு, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டியது ஹுக்கூக்குல் இபாத். இந்த மூன்றையும் நான் செய்யணும். இறைவன் அனுமதித்த, இறைவன் இந்த உலகத்தில் நமக்கு என்னெல்லாம் வழங்கி இருக்கிறானோ அவற்றையெல்லாம் இறைவனுடைய பாதையிலே, இறைவன் காட்டித் தந்த வழிமுறையிலே, இறை தூதர் ஸல்லல்லாஹு எந்த மாதிரி நமக்கு காட்டி தந்தாங்களோ அந்த மாதிரி செயல்படுத்தணும். அப்போ தான் நமக்கு அண்டியோட அடியாராக திகழ முடியும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மா யஃபலுல்லாஹு பி அதாபிக்கும் ஷக்கர்த்தும் வ ஆமன்தும் வ கானல்லாஹு ஷாக்கிரன் அலீமா. நீங்கள் நன்றி செலுத்துபவர்களாக இருந்து இறை நம்பிக்கையின் வழியில் நடப்பீர்களாயின் உங்களையே நல்லா தண்டிக்கப் போகிறான். அப்போ நன்றியோட அடியானா என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் கண்டிப்பாக தண்டிக்க மாட்டான். மேலும் அல்லாஹ் நன்றியை மதிப்பவனாகவும் அவளை நன்கறிந்தவனாக. அதனால அல்லாஹ் தான் லைன் ஷக்கர்த்தும் அசீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்துறீங்கன்னா உங்களுக்கு அதிகம் அதிகமாக அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் அதிகம் அதிகமாக கொடுப்பான். நீங்கள் நினைத்து பார்த்திராத பொறுத்து கொடுப்பான். இன்னொரு இடத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவை அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபபஸ்ஸம தாஹிகன் மின் கௌலிஹா வகால ரப்பி அவுசிக்னி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் ஆமல சாலிஹன் தர்தா வ அத்கில்னி பி ரஹமதிக ஃபீ இபாதிக சாலிஹீன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்கன்னா, என் இறைவா, என் மீதும் என் பெற்றோர் மீதும் நீ புரிந்த பேருதவிக்கு நான் நன்றி செலுத்திக் கொண்டிருப்பவனாகும். நீ திருப்திப்படுகின்ற நற்செயலை செய்து வருவதற்காகவும் என்னை நீ கட்டுப்படுத்தி வைப்பாயாக. மேலும் உன் அருளால் உன்னுடைய என்னை உன்னுடைய நல்லடியார்கள் கூட்டத்திலே சேர்த்து வைப்பாயாக. ஆக இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்தணும். ஒரு முறை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முஆத் பின் ஜபல், அவர் ஒரு இளைஞர், அவங்களை கூட்டிட்டு வாகனத்தில் பயணித்துட்டு இருக்காங்க. யா முஆத் லப்பைக்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கூட தான் இருக்காங்க. யா முஆத் யா முஆத் மூணு தடவை கூப்பிட்றாங்க. இவ்வளவுக்கும் யார் உட்காந்துருக்கா? ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி தான் முஆத் பின் ஜபல் உட்காந்துருக்காங்க. அப்போ சொன்னாங்க, நான் ஒரு துவாவை உனக்கு நான் கற்றுத்தருகிறேன், ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தருகிறேன், நீ ஒவ்வொரு தொழுகையிலும் அது ஓதி இருக்கு. அல்லாஹும்ம ஐன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்துக்கு. இறைவா, நான் உனக்கு நல்ல முறையிலே இபாதத் செய்யக்கூடியவனாக, உனக்கு நான் நன்றி செலுத்தக்கூடியவனாக, உனக்கு அழகிய முறையிலே நான் உனக்கு அடிபணிந்து நடப்பவனாக என்னை ஆக்கியுள்வாயாக என்று இந்த துவாவை நீ ஒவ்வொரு முறையும் நீ கேட்டுக்கொள்ள என்பதாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் உபதேசித்தார். இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்தி வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆயிஷ கலீலன் மா தஷ்குரூன். நாம் பூமியில் உங்களை அனைத்து அதிகாரங்களுடன் வாழச் செய்தோம். மேலும் அங்கே உங்களுக்கு வாழ்க்கை சாதனங்களையும் அமைத்து தந்தோம். ஆனால் நீங்கள் மிக குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம் எந்த அளவுக்கு நன்றியுள்ள அடியார்களாக இருக்கிறோம், இறைவனை எந்த அளவுக்கு நாம் புகழ்கிறோம். இறைவனை புகழ்வதற்கு குறைஞ்சபட்சம் ஏன்னா அல்ஹம்து இருக்கிறதுல அதான் ரகசு சுக்குர் பார்த்தோம் முதல் இதில். இறைவனை புகழ்வது என்பதுதான் சுக்குரிலே மிக தலையாயதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த ஆரம்பிச்சோம்னா, அல்லாஹ்வுடைய புகழ ஆரம்பிச்சோம்னா என்ன முடியாது, புகழ்வதற்கு நமக்கு வார்த்தைகளே கிடையாது, வார்த்தைகளே கிடையாது. இறைவனுக்கு நம்மால் வாழ்நாள் முழுவதும் நன்றி செலுத்த முடியாது. நம்மை பெற்றெடுத்த தாய்க்கே நம்ம நன்றி செலுத்த முடியலன்னா நம்ம படைச்ச இறைவனுக்கு நம்ம எப்படி நன்றி செலுத்த முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கேட்டார் இல்லையா, யார் ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு வயது முதிர்ந்த தாய் இருக்கிறார், அவன் நடக்க முடியல, நான் இந்த பாலைவன வெயிலிலே அவளை தோளிலே சுமந்தவனாக நடந்து சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றினேன், என் தாய்க்கு நான் நன்றி செலுத்தவனா ஆக முடியுமா? இப்போ சொன்னாங்க முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போல்லாம் ஃப்ளைட்டில் போயிடுறோம், என்ன அங்கே போனால் மெட்ரோ ட்ரெயின் இருக்குது, ஏசி டாக்ஸி இருக்குது, எல்லாம் எவ்ரி திங், எல்லா இடத்துலையும் டென்ட்டில் ஏசி, அங்கே ஏசி, வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் எல்லாம் இருக்குது. ஆனால் அன்றைக்கி நடந்து போகணும், இல்லை ஒட்டகத்தில். ஆனால் நடந்து தூக்கிட்டு போகிறாரு, பல மைல்கள் சுமந்துக்கிட்டே அந்த ஹஜ்ஜுடைய கடமையெல்லாம் நிறைவேற்றுறாரு. அப்போ சொன்னாங்க, ஒருவேளை உன் தாயுடைய வயிற்றுல இருப்ப பார்த்தியா, அப்போ ஒரு உதஞ்சிருப்பேல உன்னோட குழந்தைய, அதுக்கு வேண்டுமானால் ஈடாகலாம். ஆக நம்முடைய தாய்க்கே நம்மால் நன்றி செலுத்த முடியவில்லை என்றால் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்து ரட்சித்து வரக்கூடிய அல்லாஹ்வுக்கு நாம் நன்றியுள்ள அடியார்களாக திகழ வேண்டும் என்றால் நாம் எந்த அளவுக்கு இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு வசனத்தை சொல்கிறான், வலக்கது ஆத்தைனா லுக்மானல் ஹிக்மத்தை அனிஷ்குர் இல்லா ஒமன் யஷ்குரு ஃப இன்னமா யஷ்குரு லி நஃப்ஸி ஒமன் கஃபர ஃப இன்னல்லாஹ கனியுன் ஹமீத். நாம் லுக்மானுக்கு ஞானத்தை வழங்கியிருந்தோம், நீர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவீராக. யாரேனும் நன்றி செலுத்தினால் அவர் செலுத்தும் நன்றி அவருக்கே பயன் தரக்கூடியதாகும். நம்ம நன்றி செலுத்துறதுனால அல்லாஹ்வுக்கு பெருசாக கஜானால பெருசாக நன்றி, அவனுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. அவன் அல்லாஹ் கனியுனாக ஹமீதாக இருக்கிறான், புகழுக்குரியவனாக, எந்த விதமான தேவையமற்றவனாக அவன் இருக்கிறான். அவன் என்ன, நம்ம நன்றியுள்ளவனாக தான் அது நமக்கு தான் பயனளிக்கும். யாரேனும் நன்றி கொன்றால் உண்மையில் அல்லாஹ் தேவையற்றவனாகவும் தனக்குத்தானே புகழுக்குரியவனாகவும் இருக்கிறான். இன்னொரு சொன்னான், வசைன் இன்சான பிவாலிதை கமலத்து உம்முஹு வகனன் அலா வகனின் ஃபிசாலுஹு ஃபி ஆமைன் அனிஷ்குருளி வலி வாலிதைக்கு இலையல் மசீர். மேலும் பெற்றோர் நலனை பேண வேண்டும் என்று நாம் மனிதனுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். அவனுடைய தாய் நலிவுக்கு மேல் நலிவை ஏற்று அவனை தன் வயிற்றில் சுமந்தாள். மேலும் அவன் பால்குடி மறக்க 2 ஆண்டுகள் பிடித்தன. இதனால் நாம் அவனுக்கு அறிவுரை கூறினோம், எனக்கு நன்றி செலுத்து, மேலும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்து, என் பக்கமே நீ திரும்பி வர வேண்டியுள்ளது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் உன் வாழ்க்கையை. ஒவ்வொரு நாளைக்கு நைட்டு படுக்கும் போது கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றும் அருட்கொடையை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்ம தூங்க முடியாது. நம்ம வந்து அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செய்வோம், அதிகமாக சுக்குர் செய்வோம், அல்லாஹ் அதிகம் அதிகமாக ஒரு எந்த வணங்குவோம் இல்லையா? நமக்கு உயிரை கொடுத்ததற்காக, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்ததற்காக, நல்ல அந்த சிந்திக்கக்கூடிய திறனை கொடுத்ததற்காக. ஒன்றும் இல்லைங்க, எங்கே போனால் நமக்கு வீடு அமைதி கிடைக்கும்.
வீட்டுக்கு போனால் கிடைக்கும். வீட்டுக்கு போய் அமைதி கிடைக்கலன்னா வீட்டில் பிரச்சனைன்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு ஜாலலக்கும் மீ புயூத்திக்கும் சக்கனா. மேலும் அல்லாஹ் உங்களுக்காக உங்கள் வீடுகளை அமைதி அளிக்கும் இடங்களாக ஆக்கினான். என்னதான் வீட்டு வெளியில் பயங்கர டயர்டு, ஆஃபீஸில் ஒர்க் லோட் டென்ஷன், பிஸ்னஸில் பிரச்சனை, வீட்டுக்கு போனாலும் ஃப்ரீயாக இருக்கும். மனைவி மக்களை பார்த்தவொடனே குர்ற தாயின் கண்களெல்லாம் குளிர்ந்து விடுகிறது. நல்லா சொன்னான், கண்களுக்கு குளிர்ச்சியானவங்களாக மாறிடுறாங்க. பிள்ளைகளோட அப்படி விளையாடும் போது நம்ம பிள்ளைகளாக மாறிடுறோம். அங்கே நீங்கள் உள்ள வெளி உலகத்தில் மிகப்பெரிய தலைவராக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், பெரிய அதிகாரிகளாக இருக்கலாம், உங்களுக்கு கீழே 1000 பேர் கூட வேலை செய்யலாம். ஆனால் வீட்டுக்கு போயிட்டா நீ யார்? ஒரு கணவனாக இருக்க வேண்டும், ஒரு மகனாக இருக்கணும், ஒரு சகோதரனாக, ஒரு தந்தையாக. நம்ம என்ன செஞ்சிடறோம்? நம்மை நாமே இழந்து விட்டு அங்கே முழுமையான ஒரு அமைதியை, ஒரு அப்படி இருக்கிறதுனால தான் மனுஷன் அடுத்த நாள் புத்துணர்ச்சியோட வேலை செய்கிறான். இந்த ஏற்பாடு அல்லாஹ் செஞ்சு வச்சிருக்கான்.
அல்லாஹ் தாலா ஏற்பாடு.
அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஏற்பாடு. கண்ணியத்துக்குரிய குல் ஹுவல்லதி அன்ஷஅக்கும் வஜஅலக்கும் ஸம்அ வல் பஸார வல் அஃபீதா கலீலமா தஷ்குரூன். இவரிடம் கூறும், அல்லாஹ் தான் உங்களை படைத்து கேட்கின்ற மற்றும் பார்க்கின்ற ஆற்றல்களையும் சிந்தித்துணரும் உள்ளங்களையும் உங்களுக்கு வழங்கியுள்ளான். ஆனால் நீங்கள் மிக குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கை மிக குறுகியது. இந்த வாழ்க்கையிலே நாம் இறைவனுக்கு நன்றி உள்ளதாக இருக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யுகத்தனின் ஹம்சன் கபில ஹம்சின், 5 விஷயங்களுக்கு முன்னால் 5ஐ நீங்கள் அரிதாக கருதுங்கள். ஷபாபக்க கபல ஹரமைக்க, முதுமை வருவதற்கு முன் இருக்கக்கூடிய இளமை, சிகத்திக்க கபல சக்கமிக்க, நோய் வருவதற்கு முன் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆரோக்கியத்தை, கினாக கபல ஃபக்கரிக்க, வறுமை வருவதற்கு முன் இருக்கக்கூடிய உங்களுடைய செல்வ நிலையை, ஃபராக கபல சுகலிக்க, வேலை வருவதற்கு முன் இருக்கக்கூடிய ஓய்வை, ஹயாத்தக்க கபல மௌத்திக்க, மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்க்கை, இவையெல்லாம் அந்த இழந்த பிறகு இப்போ வயசாயிடுச்சு, இளமை பருவம் மீண்டு வருமா? வராது. இன்னைக்கு வந்து நோன்பு இப்போ தான் ஆரம்பிச்ச மாதிரி 15 நாள் முடிஞ்சு போச்சு. மீண்டும் இந்த நாள் வாழ்க்கையில் மீண்டும் வராது. ஆக கடந்த வாழ்க்கை கழியட்டும், இனி வரக்கூடிய வாழ்க்கையிலாவது இன்ஷா அல்லாஹ் தஆலா நம்முடைய நேரத்தை வீணடிக்காமல், நம்முடைய ஆற்றல்களை வீணடிக்காமல், நம்முடைய திறமைகளை வீணடிக்காமல், நம்முடைய செல்வத்தை, வசதி வாய்ப்புகளை, நம்முடைய அறிவை அல்லாஹ் நமக்கு என்னென்னவற்றெல்லாம் கொடுத்திருக்கிறானோ அவற்றையெல்லாம் வீணடித்து விடாமல், மாறாக இறைவனுக்கு கீழ்ப்படிவதிலே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதிலே, நாம் இந்த உலகத்திலே வாழும்பொழுது இறைமார்க்கு மேலுவதற்காக நம்மால் என்னென்ன விதத்திலெல்லாம் செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்ட மாட்டால் ஓரளவுக்கு இறைவனுக்கு நன்றியுள்ள அடியார்களாக திகழ முடியும். அப்படிப்பட்ட நன்றியுள்ள அடியார்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கிடுவானாக. அவனுடைய நன்றியுள்ள அடியாருடைய பட்டியலிலே நம்மை சேர்த்துருவானாக. ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக சமீல் அலீம் வத்துப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சார், முதல்ல நீங்கள் வந்து முதல்ல சிலிண்டர் வந்து சிலிண்டர்.